இல்ல அதான் நம்ம வந்து பெருசா வந்து ஒரு பின்புலம் உள்ள ஆள்லாம் கிடையாது. ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே உள்ள ஆள் தான்.
ம். நடுத்தர வர்க்கத்துக்கும் கீழே.
நடுத்தர வர்க்கத்துக்கும் கீழே உள்ள ஆள் தான். என் அப்பா வந்து ஜவுளி கடையில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
கேஷியரா, பில்லு போடுறவரா.
கடை வச்சிருக்கல.
கடை வைக்கல, பில்லு போட்டுட்டு அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
பெருசா அரசியலை குறித்தான பார்வையே இல்லை.
சரி.
அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து வந்தது தான். சின்ன செய்தித்தாள் படிப்போம்.
ம்.
அது காலேஜில் ஹாஸ்டல்ல விடுதியில தங்கி இருக்கும்போது தினம் செய்தித்தாள் வந்துடும். அந்த செய்தித்தாளை பொறுத்து அன்றாட செய்திகளை தெரிஞ்சுக்குவோம்.
ம். ம்.
இப்போ நாங்க கல்லூரி படிச்சுட்டு இருந்த காலம் எப்படின்னா, அந்த முதலமைச்சருடைய நாற்காலியை இசை நாற்காலி போல விளையாண்டுட்டு இருந்தாங்கல்ல, ஆளாளுக்கு ஆஹ் ஆளாளுக்கு வந்து இது பண்ணிட்டு இருந்தால தான் நான் இளங்கலை படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு.
இப்போ பிசிஏ படிச்சுட்டு இருந்த காலம்.
ம்.
அப்ப அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு பார்வை விழுந்தது, அரசியல் மேல ஒரு பார்வை விழுந்தது. ஆனா நம்ம அரசியல்வாதி ஆகணும், நம்ம அரசியல்ல இறங்கணுங்கிற மாதிரி அப்படி ஒரு கட்சியின் மீது ஈர்ப்பு அப்படிலாம் எதுவுமே அந்த காலகட்டத்துல கிடையாது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பக்குவம் வருது, கொஞ்சம் கொஞ்சமா ஒரு விவரம் தெரிய வரும்போது நம்ம பாக்குறோம், சமூகத்தை பாக்குறோம், அதன் மீது ஒரு ஒரு பார்வை வருது, அதன் மீது ஒரு கோபம் வருது. என்னடா எதுவுமே சரியா இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு.
ம்.
அடிப்படையில இது எல்லாத்தையும் தாண்டி நல்லது சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு நேர்மையாளர்.
ம்.
உண்மையை பேசணும், திருடக்கூடாது, அடுத்தவங்க பொருளை அபகரிக்க கூடாது, யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த பையன்தான்.
ம்.
அப்ப நம்ம சமூகத்தை பார்க்கும்போது நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் உள்ள இடைவெளி அதிகமா இருக்கு.
ம்.
என்னடா நம்ம வீட்டுல இப்படி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க, ஆனா நாடு ரொம்ப மோசமா இருக்கு, நாடு ரொம்ப தூரமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நம்ம சூழல், தனிப்பட்ட சூழல்லையே நம்ம ஒரு ஒரு நேரம் மருத்துவமனை அணுகிறோம், ஒரு நேரம் காவல் நிலையத்தை அணுகிறோம், இல்ல ஏதாவது ஒரு அரசு நிர்வாகத்தை அணுகும் போது அங்க நடக்கிற இதுங்கிறது நமக்கு என்னன்னா கோபத்தை வர வைக்கும்.
ம். ம்.
அதான் அந்த ஆங்கிரி யங் மேன்னு ஒரு இதுல சொல்லுவாங்க தெரியுமா, இந்த சமூகத்தின் மீது வந்த கோபம் தான் நாம்.
ஓகே. ம்.
அப்படி ஒரு கோபம் வரும்போது நமக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய அறிமுகம் கிடைக்குது.
ம்.
இப்படி ஒரு கட்சி இருக்குதுன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தான் எனக்கு முதல்ல வாக்குரிமை வந்த தேர்தல்.
நாம் தமிழர் கட்சியினுடைய இரண்டாவது பொதுத் தேர்தல்.
ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய ரெண்டாவது பொது தேர்தல். அந்த தேர்தலையும் ஐயா கமலஹாசன் வர்றார்.
ம்.
ஐயா கமலஹாசன் வந்து உண்மையிலேயே அப்ப இருந்த கல்லூரி மாணவர்களிடத்துல எப்படி போய் வந்தது அப்படின்னா, இப்ப நீட்டு எக்ஸாமுடைய பிரச்சனை, அனிதா தங்கச்சி அருண் அனிதாவுடைய மரணம், இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கும்போது நமக்கு இன்னும் இன்னும் அந்த அரசியல் மீது உள்ள தாக்கமும் அந்த கோபமும் அதிகமாகி கொண்டே இருக்கும்போது பெருசா நமக்கு ஈழத்தை பத்தியோ நாம் தமிழர் கட்சியை பத்தியோ இன்னும் சொல்ல போனா தலைவரை பத்தி, தேசிய தலைவரை பத்தியோ நமக்கு பெருசா தெரியாது, தெரியவே தெரியாது.
ம். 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 ம்.
யாரு அப்படி ஒரு கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு பெயரை தேசிய தலைவர்னு இருந்தாங்க, ஈழம்னு ஒண்ணு இருந்தது, இலங்கையில நடந்த ஒரு பிரச்சனைன்றத ஏதோ ஒரு ஞாபகத்துல ரொம்ப கீழே படிஞ்சிருக்கு, இப்படிலாம் ஒண்ணு நடந்ததா.
ம். ம். ம்.
ஏன்னா அப்பெல்லாம் நான் பள்ளி பருவத்துல படிச்சுட்டு இருந்திருப்பேன், அந்த அளவு மாதிரியான வயதா தான் இருந்திருக்கும்.
ம்.
அப்ப என்ன பார்ப்போம், அப்ப நம்ம வந்து இந்த நியூஸ் சேனலோ இல்ல நியூஸ் பேப்பரோ பாக்குற வயசு இல்லை, இல்ல கார்ட்டூன் பாக்குற வயசு இல்ல, அதை தாண்டி சினிமால அந்த மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
டிவி பார்த்தாலுமே அதை தான் இல்ல பெருசா டிவி பாக்குற வயசும் இல்ல, விளையாட்டு புத்தியில இருக்கிறதுனால இதெல்லாம் நடந்ததுன்னே தெரியல.
ம். ம்.
ஆனா இது நடந்ததுன்னு தெரியும் போது அப்ப நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தோம், நம்ம எதுவுமே அறியாம இருந்திருக்கோமே, இவ்வளவு நாள் இந்த மாதிரி ஒரு இயக்கம் நடந்துகிட்டு இருக்குது, அது எதுவுமே புரியாம இங்க இருந்துட்டு இருக்கோமேன்ற மாதிரியான அந்த குற்ற உணர்ச்சி நம்மள சும்மா இருக்க விடல.
ம். ம்.